அவங்க ஆனா இந்துக்களை பற்றி கேவலமாக பேசுபவர்களுக்கு எல்லா இடத்திலும் பர்மிஷன் உண்டு, அவர்களுக்கு உரிமை உண்டு, அவர்களை யாரும் கேட்க மாட்டார்கள்.
ஏன் இதற்காக குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் இதற்காக வந்து முடிவு எடுக்க மாட்டேங்கிறாங்க? அதுதான் நம்மளுடைய கேள்வி.
வங்கதேசத்தில் அநியாயமாக கொல்லப்படும் இந்து சகோதரர்களுக்கு எந்தவித நியாயமும் கிடைக்கவில்லை. இந்து சாமியார் அங்கு இஸ்கான் சீஃப் அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க எந்தவித காரணமும் இல்லாமல்.
சட்டத்திற்கு புறம்பாக, ரொம்ப நீதி நெறிகளுக்கு புறம்பாக அட்டூழியங்கள் பெண்கள் மீது, குழந்தைகள் மீது, அப்புறம் இந்துக்களுடைய கோவில்கள் மீது, இது போன்ற பல்வேறு அட்டூழியங்கள் நடக்கின்றன.
இங்கு புள்ளி வைத்த இந்தி கூட்டணியில் இருப்பவர்களுக்கு மகாராஷ்டிரா எலெக்ஷன் ஒரு பாடமாக அமைந்திருந்தது. மக்களின் கண்ணீருக்கு ஒரு கலர் சாயம் பூசுகிறார்கள். வங்கதேசத்தில் இருக்கும் இந்துக்கள் விடும் கண்ணீர், அவர்களுடைய அழுகை குரல் ஒரு கலர். காசா, பாலஸ்தீன், ஆப்கானிஸ்தானில் விடும் மக்களுடைய அழுகை குரலுக்கும் அந்த கண்ணீரும் இன்னொரு கலர். இவங்க தொப்புள் கொடி உறவுன்னுட்டு தமிழ் ஈழத்தை சொல்றாங்கல்ல, சோ எங்களுடைய சகோதரர்களுக்கு எந்தவித நியாயமும் கிடைக்கக்கூடாது, அவர்கள் எக்கெடுக்கட்டு போகட்டும், இந்துக்கள் என்றால் இதுதான் உங்கள் நிலை என்று சொல்லுகிறதா இந்த அரசு? ராகுல் காந்தி பேசுகிறாரே, நீதிக்கெல்லாம் எங்க போயிட்டு இப்போ வாய் அவருக்கு? இந்துக்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், அதை ஓப்பனா சொல்லுங்க.
மேடம், இந்த போராட்டம் குறித்து வந்து தொடர்ச்சியாக வந்து போராட்டத்துக்கு முன்பே வந்து போலீசார் கைது செய்யப்பட்டு வராங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
போராட்டத்திற்கு நாங்க 10 மணி 11 மணினோம். ஆனால் இந்த திராவிட மாடல் அரசின் ஏவல் துறையாக விளங்கும் இந்த காவல்துறை 8 மணியிலிருந்தே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பர்மிஷன் இது கிடையாதான் அவங்க. ஆனா இந்துக்களை பற்றி கேவலமாக பேசுபவர்களுக்கு எல்லா இடத்திலும் பர்மிஷன் உண்டு, அவர்களுக்கு உரிமை உண்டு, அவர்களை யாரும் கேட்க மாட்டார்கள். அதே மாதிரி தான் இதுவும் வங்கதேசத்தில் அநியாயமாக கொல்லப்படும் இந்து சகோதரர்களுக்கு எந்தவித நியாயமும் கிடைக்கவில்லை. இந்து சாமியார் அங்கு இஸ்கான் சீஃப் அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க எந்தவித காரணமும் இல்லாமல். அவருக்காக வாதாட முன்வந்த வக்கீலை கொலை செய்திருக்கிறார்கள். இது என்ன அராஜகமா அமைதி மார்க்கமா என்று எனக்கு தெரியவில்லை. இது இங்கு புள்ளி வைத்த இந்தி கூட்டணியில் இருப்பவர்களுக்கு மகாராஷ்டிரா எலெக்ஷன் ஒரு பாடமாக அமைந்திருந்தது. ஆனால் அந்த பாடத்தில் இருந்து எதுவும் அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. மக்களை பிரிப்பதற்கு மக்களின் கண்ணீருக்கு ஒரு கலர் சாயம் பூசுகிறார்கள். வங்கதேசத்தில் இருக்கும் இந்துக்கள் விடும் கண்ணீர், அவர்களுடைய அழுகை குரல் ஒரு கலர். காசா, பாலஸ்தீன், ஆப்கானிஸ்தானில் விடும் மக்களுடைய அழுகை குரலுக்கும் அந்த கண்ணீரும் இன்னொரு கலர். அதற்கு இங்கு கண்ணீர் விடுவார்கள், கையில் எடுப்பார்கள், இந்த மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு எந்தவித தடங்களும் கிடையாது. இந்த நிலையில் இருக்கும் நாங்கள் இங்கு அநியாயமாக கொல்லப்படும் எங்கள் இந்து சகோதரர்களுக்காக இங்கு இங்கு இந்தியா முழுக்க இன்றைக்கு இந்த ப்ரொடெஸ்ட் நடக்கிறது. இதில் என்ன தவறு? இதில் என்ன தவறு? இவங்க தொப்புள் கொடி உறவுன்னுட்டு தமிழ் ஈழத்தை சொல்றாங்கல்ல, இப்ப இந்துக்கள் இங்க இருக்கும் இந்துக்கள் முன்னால் இந்திய தேசத்தை சேர்ந்தவர்கள். இது இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி பிரிச்சதுதான் அது. சோ எங்களுடைய சகோதரர்களுக்கு எந்தவித நியாயமும் கிடைக்கக்கூடாது, அவர்கள் எக்கெடுக்கட்டு போகட்டும், இந்துக்கள் என்றால் இதுதான் உங்கள் நிலை என்று சொல்லுகிறதா இந்த அரசு?
புள்ளி வைத்த இந்தி கூட்டணியே இந்துக்களை மூன்றாம் தர மக்களாக நடத்துகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஏன் அவர்கள் ராகுல் காந்தி பேசுகிறாரே நீதிக்கெல்லாம் எங்கு போயிட்டு இப்போ வாய் அவருக்கு? அங்கு இந்துக்கள் படுகொலை செய்யப்படுது, இஸ்கான் சாமி அவர்களை கொலை செய்யப்படும் போது அவருக்கு வாதாட வரும் வக்கீலை கொலை செய்யும் போது எங்கே போயிற்று அவர்கள் நியாயம்? இந்துக்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயம். அதை ஓப்பனா சொல்லுங்க. இந்துக்கள் என்றால் உங்களுக்கு நியாயம் கிடையாது, நீதிமன்றத்திலும் உங்களுக்கு நியாயம் கிடையாது.
மேடம், இப்போ திமுக அரசு வந்த பிறகு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு, அதாவது குற்றங்கள் அதிகமாக ஏற்பட்டு வந்துட்டு இருக்கிறதுனால RS Bharathi சொல்லியிருக்காரு, திமுக அரசுல இருந்து எந்த ஒரு குற்றங்களும் நடக்கிறது இல்லை அப்படின்னு இருக்காங்க.
அவர் எந்த உலகத்துல இருக்கார்?
சமீபத்தில்
RS Bharathi நீங்கள் என்றைக்குமே பார்த்தீர்களானால் அவர் மேலே மிதந்து கொண்டிருப்பார், என்னென்னமோ பேசுவார், உங்களெல்லாம் பத்தி பேசுவார், அதுக்கு எந்த ஆக்ஷனும் கிடையாது. இந்துக்களை அசிங்கமாக பேசுவார், அதற்கு இந்த அரசு எந்த ஆக்ஷனும் கிடையாது. கஸ்தூரி அவர்களுக்கு காட்டிய முனைப்பில் செந்தில் பாலாஜியுடைய சகோதரரை பிடித்திருக்கலாம். இன்றைக்கு மகாராஷ்டிரா கற்றுக் கொடுத்து விட்டது ஒரு நல்ல பாடம் அவர்களுக்கு. அந்த பாடத்திலிருந்து திருந்தி நல்வழிக்கு திரும்பாவிட்டால் தமிழ்நாடும் அந்த கதிதான் அவர்களுக்கு.
மேடம், பெண் பத்திரிகையாளருக்கே வந்து செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலே வந்து பாலியல் சீண்டல் துன்புறுத்துக்கு ஆளாயிருக்காங்க. இதுக்காக டாக்டர் அம்பேத்கர் பத்திரிகை சங்க சார்பாகவும் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் காவல்துறை சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்யாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
காவல்துறை என்ன வேலை செய்கிறது? காவல்துறைக்கு என்ன வேலை? அவங்க முதல்ல அதை கிளியரா இருக்கட்டும். சீஃப் மினிஸ்டர் போற இடத்துல பின்னாடி போறதா, இவர் மேல சேரடிச்சாங்களே பொன்முடி மேல, அதெல்லாம் என்ன? பொன்முடி மேல சேரடிச்சவரை பிடிப்பாங்க. இவர்கள் சொல்லும் கட்டுக்கதையை நம்ப தயாராக இல்லை. அவர்களுடைய இறங்கு முகம் ஆரம்பித்து விட்டது. அந்த பயம்தான் இன்றைக்கு அநியாயத்தை தவறு மேல் தவறு செய்ய தூண்டி இருக்கிறது இந்த அரசை.
இப்போ பெண் பத்திரிகையாளருக்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்றது செங்கல்பட்டுலேயே இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
பெண் பத்திரிகையாளரா? பத்திரிகையாளர் விடுங்க, சின்ன குழந்தைங்களுக்கே பாதுகாப்பு இல்ல. பெண் பத்திரிகையாளர் யாருக்குமே பாதுகாப்பு இல்லைங்க இந்த அரசாங்கத்துல. வயசெல்லாம் வித்தியாசம் இல்ல, ஆண் பெண் ஜெண்டர் வித்தியாசம் கிடையாது, வயசு வித்தியாசம் கிடையாது, எல்லாருக்குமே யாருக்குமே இங்க பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான். நீங்க பேப்பரை தரங்கள, எவ்வளவு கிரைம் ஸ்டோரிஸ் வருது தினம், அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு பாலம் ஒரு வருஷத்துல இடிஞ்சு போச்சு, அதை யார் கட்டினாங்க? அதை கேட்டா உடனே ஜெயில தூக்கி போட்டுருவாங்களா? போலீஸை ஏவல் துறையாக பயன்படுத்தும் இந்த அரசு, இந்த அவர்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லை. அவர்கள் தவறை சுற்றி காட்டினால் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அந்த தவற்றை சரி செய்து கொள்ள தவறுகிறது. ஆனால் தவறை சுற்றி காட்டுவர்கள் மீது போலீஸ் ஏவல் துறையை விடுகிறது இந்த அரசாங்கம்.
இந்து ஜனஜாகிருதி சமிதி சார்பாக தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். இன்றைக்கு இந்த வந்து வங்கதேசத்து இந்துக்களை வந்து காப்பாற்ற வேண்டும், அது நம்மளுடைய கடமை அப்படின்ற ஒரு உணர்வோடு இன்றைக்கு எல்லாரும் இங்க குழுமி இருக்கோம். ஏன்னா இந்த வங்கதேசம் எப்படி உருவானது அப்படின்னு நம்ம பாரத தேசத்தினுடைய உதவினாலதான் அவர்கள் வந்து உருவானார்கள்.
அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்து அங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து நம்மளுடைய சொந்தங்கள், இந்து சொந்தங்கள். அதனால அகண்ட பாரத தேசத்துல நம்மளோட இந்துக்களா இருந்தவர்கள் தான் இப்ப அங்கேயும் இருக்காங்க. இப்ப இந்த நம்ம பாரத தேசத்துல மைனாரிட்டியை பத்தி ரொம்ப குரல் எடுத்து ஆதரவு கொடுக்கறவங்க ஏன் இதற்காக குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் இதற்காக வந்து அவங்க வந்து முடிவு எடுக்க மாட்டேங்கிறாங்க? அதுதான் நம்மளுடைய கேள்வி. ஏன்னா இத மனித உரிமை, இந்துக்கள் அதற்கு அப்பாற்பட்டு இத மனித உரிமைகள் மீறப்படுகின்றன. சட்டத்திற்கு புறம்பாக, ரொம்ப நீதி நெறிகளுக்கு புறம்பாக அட்டூழியங்கள் பெண்கள் மீது, குழந்தைகள் மீது, அப்புறம் இந்துக்களுடைய கோவில்கள் மீது இது போன்ற பல்வேறு அட்டூழியங்கள் நடக்கின்றன. அதுலயும் வந்து நம்ம உலகம் பூரா இஸ்கான் பத்தி நமக்கு தெரியும். அவர்கள் வந்து ஒரு அமைதி வழிகை, ஒரு எந்த விதமான ஒரு ஆபத்து காலத்திலேயே அவர்கள் வந்து உதவி புரிந்திருக்காங்க. அத்தகைய ஒரு அத்தகைய ஒரு சன்னியாசியா அந்த மாதிரி அவங்க வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்? ஏன் உலக நாடுகள் இதை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க? இதை வந்து பாரத தேசம், நம்மளுடைய பாரத அரசாங்கம் இதை முன்னுரிமையா எடுத்துட்டு நம்ம கேட்கணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கை.
மேடம், இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசு அமைந்த பிறகு தொடர்ச்சியான குற்றங்கள் வந்து குறைந்து இருக்குது என்று RS Bharathi தெரிவிச்சிருக்காரு. உங்களுடைய கருத்து?
அது இருக்கலாம், எனக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பத்தி தெரியல. பட் இருந்தாலும் பிரத்யட்சமா நம்ம பாக்குறது என்னன்னா, பல கோவில்கள் உடைக்கப்படுகின்றன. ரொம்ப அனாவசியமா வந்து அத பல கோவில்கள் வந்து அரசுடைமையாக்கப்படுகின்றன, நன்றாக நடக்கின்ற கோவில்கள் கூட. சோ இது போன்று வந்து ஆன்மீகத்துக்கு எதிரான ஒரு விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்து வருகின்றன.